தேமுதிக மாவட்ட செயலாளர் அனகை முருகேசன் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்த தேமுதிகவினர். செங்கல்பட்டு மாவட்ட செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் ஆன அனகை முருகேசன் அவர்கள் தனது அறுபதாவது பிறந்தநாளை இன்று கொண்டாடினார். பிறந்தநாளை முன்னிட்டு காலை முதல் தேமுதிக நிர்வாகிகள் மாலை அணிவித்து சால்வை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் அனகை முருகேசன் அவர்களுக்கு தாம்பரம் மாநகராட்சி அனகை பகுதி தேமுதிக சார்பில் பகுதி செயலாளர் லயன் மகாதேவன் ஏற்பாட்டில் ரோஜாப்பூ மாலை அணிவித்து சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். அப்போது பகுதி அவைத்தலைவர் மணி, பொருளாளர் சரவணன், வர்த்தக அணி செயலாளர் பிரகாஷ், இளைஞர் அணி செயலாளர் பிரபா, மாவட்ட பிரதிநிதி சங்கர், இரண்டாவது வார்டு செயலாளர் வெங்கடேஷ், அவைத்தலைவர் சுரேஷ், நான்காவது வார்டு செயலாளர் சரவணன், சூரியகாந்த், மாவட்ட மகளிர் அணி துணை செயலாளர் ஜீவா, நிர்வாகி தேவி உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.